நான்கு வயது அச்சுதனனையும் அவனை விட ஓரிரண்டு வயது மூத்த சகோதரன் கங்காதரனையும் அவசர அவசரமாக கிளம்பச் சொன்னார் அப்பா சங்கரன். உங்க அம்மாவுக்கு உங்களை பார்க்கணுமாம். அம்மா என்பது நினைவில் இருக்கிறது, ஆனால் அவள் எங்கே இருக்கிறாள், ஏன் தன்னுடன் இல்லை என்பதெல்லாம் புரியாத அச்சுதனின் தளிர் வயதில் அவன் அம்மா அக்கம்மா அந்த குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்டிருந்தாள். அம்மை நோய் வந்தால் இன்றைக்கும் நாமெல்லாம் பதறிப்போய் விடுகிறோம். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஊருக்கு வெளியே குடிசை கட்டி அவர்களை தனிமைப்படுத்தி அடைத்து வைத்து விடுவது அன்றைய கேரளத்து வழக்கம். யாராவது அச்சத்துடன் போய் ஒருவேளை சாப்பாட்டை குடிசைக்கு வெளியில் வைத்துவிட்டு வந்து விடுவார்கள். அவ்வளவுதான். சிகிச்சையும் இல்லை, ஒன்றுமில்லை. இப்பொழுது நினைத்து பார்த்தாலும் குலை நடுங்கும். அம்மை நோயாளிகள் அங்கேயே வாழ்ந்து அங்கேயே மரிக்க வேண்டும். கொடுமையான சூழல் அது. தோணியில் ஓடையை கடந்து அழைத்துச் செல்லப்பட்ட சின்னஞ்சிறுவர்கள் கங்காதரனும் அச்சுதனனும் ஓடையின் மறுக்கரையில் இறக்கிவிடப்படுகிறார்கள். அப்பா சங்கரனும் கூட்டி போனவரும் பெருங்குரல் எடுத்து கூவுகிறார்கள், அக்கம்மே நிண்டே மங்கள் மக்கள் கங்காதரனும் அச்சுதனனும் வந்துண்டு. குடிசையின் ஓலையை லேசாக விலக்கி தொலைவில் இருந்தபடி பார்க்கிறாள் அக்கம்மா. அவள் கண்களில் கண்ணீர் மடைமடையாய் சுரக்கிறது. எண்டே தெய்வமே! பிள்ளை பாசத்தில் அலறியவள் ஓலைகளை பரபரவென்று பிரிக்கிறாள். அவற்றினூடே இரு கரங்களையும் நீட்டி அம்மட அடுத்து ஒன்னே வா மக்களே என்று அழைத்து அரற்றுகிறாள். அச்சுதன் தாயிடம் பாய்கிறான். ஆனால் அப்பாவும் மற்றவர்களும் அவனை தடுத்து நிறுத்துகிறார்கள். சில அடிகள் இடைவெளியில் தாயும் மக்களும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி பரிதவித்து அழுது நிற்கிறார்கள். அருகே நெருங்கி பார்க்கவோ பேசவோ தழுவவோ அனுமதி இல்லை. அம்மை என்னும் உயிர்கொல்லி தொற்று. இந்த கோராமையை ச காண சகியாமல் பிள்ளைகளை தோணியில் ஏற்றி திரும்ப அழைத்துச் செல்கிறார் தங்கை தந்தை சங்கரன். தாயின் கதறல் அந்த வெளியெங்கும் எதிரொலித்து எதிரொலித்து ஓய்கிறது. மறுநாள் அப்பா சங்கரன் பிள்ளைகளுக்கு சொல்கிறார், மக்களே, நின்னட அம்மா மரிச்சு. அதுதான் பிள்ளைகளை பார்த்துவிட்ட நாளிலேயே அக்கம்மாவின் உயிர் பறந்தோடிவிட்டது. தாயை இவ்விதம் பறிகொடுத்த நாலு வயது அச்சுதனன் தன் பதினோரு வயதில் தந்தை சங்கரனையும் நோய்க்கு இழந்து நின்றான். என் தந்தையின் உடல் நலத்திற்காக நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தேன். நான் அழைக்காத தெய்வமே இல்லை. பிரார்த்தனை மருந்து எதுவும் பலனளிக்கவே இல்லை. அப்பா இறந்து விட்டார். அன்றிலிருந்து நான் பிரார்த்தனை செய்வதை கைவிட்டேன். கடவுள் மீதான என் நம்பிக்கையையும் கைவிட்டேன். இப்படி எழுதியிருக்கும் அச்சுதானந்தன் அன்றைய எல்லா தேசபக்தர்களையும் போலவே வெள்ளை ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியில் இணைந்திருந்தார்.
அங்கு கொள்கை ஒப்பாமல் இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் போய் சேர்ந்தார். இயக்கம் பிளவுண்ட போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவரின் தேர்வாக இருந்தது. இளம் பிராயம் தொட்டு வாழ்நாள் நெடுக போராட்டத்தையே வாழ்க்கையாக்கி கொண்டு கேரளத்தின் மக்கள் தலைவராக பரிணமித்த தோழர் விஏஎஸ் என்று அழைக்கப்பட்ட வேலிக்கு அகத்து சங்கரன் மகன் அச்சுதானந்தன் ஏழு முறை சட்டமன்ற உறுப்பினராக தொண்டு செய்தவர். கேரளத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பின்னாளில் அம்மாநிலத்துக்கே பதினோராவது முதலமைச்சராக தன்னுடைய எண்பத்தி ரெண்டாவது வயதில் பதவியேற்றதெல்லாம் ஒரு நீண்ட நெடிய போராட்ட வரலாறு அது. மக்களோடு மக்களாக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையையே நாட்டுக்காக அர்ப்பணித்த நம்முடைய தோழர் அச்சுதானந்தன் போல இன்றைய காலகட்டத்தில் இன்னொரு அரசியல்வாதியை காண்பது அரிது. ஜூலை இருபத்தி ஒன்று நூற்றி ஒன்றாவது வயதில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மரணமடைந்த சகாவு அச்சுதானந்தனை அரசியல் பேதம் பார்க்காது ஒட்டுமொத்த கேரளமே கண்ணீருடன் விடை கொடுத்து அனுப்பியிருக்கிறது. நாங்களும் அஞ்சலிக்கிறோம். போய் வாருங்கள் சகாவே. உங்களைப் போல அநேக நேர்மையான, உண்மையான, எளிமையான போராட்ட வீரரான அச்சுதானன்கள் இந்த மண்ணிலே.